Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் தேர்ட்டீன் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய மதிப்பு சார் வினாக்கள், சில உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். நைன்த் ரோமன் மதிப்பு சார் வினாக்கள். இதுக்கு வந்து டூ கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ணோம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அட்டையில் பல வகையான சீரண சுரப்பு மற்றும் நொதிகள் காணப்படுவதில்லை ஏன்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred and eighty செவனில் இருக்குது. Page number hundred and eighty செவனில் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எழுதுறதுக்கு முன்னாடி ஏரோ மார்க் போட்டு அட்டை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிடணும். அட்டை தசையாலான தொண்டை மூலம், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நடைபெறுகிறது இது வரைக்கும். இதில் ஃபஸ்ட்டில் எழுதும்போது இதில் அட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி எழுதணும். அட்டை தசையாலான தொண்டை மூலம் ரத்தத்தை உறிஞ்சுகிறது அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி இது எல்லாமே எழுதணும். இது வரைக்கும் இது வரைக்கும் எழுதுன பிறகு இந்த லைனை எழுதணும். இதன் காரணமாக சீரண நீரோ நொதிகளோ அதிக அளவில் சுரக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் இந்த லைனும் சேர்த்து அந்த இந்த ஆன்சர்ஸ்க்கு வந்து எழுதணும். இந்த ஆன்சர் எழுதிட்டு லாஸ்ட்டில் இந்த லைன் எழுதணும். இதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், முயலின் உணவு மண்டலம் தாவர உண்ணி வகையான ஊட்டத்திற்கு ஏற்றாற்போல் எவ்வாறு அமைந்துள்ளது? முயலின் உணவு மண்டலம் தாவர உண்ணி வகையான ஊட்டத்திற்கு ஏற்றாற்போல் எவ்வாறு அமைந்துள்ளது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இது அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. இதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஃபோர் பாயிண்ட்ஸ் இருக்குது மொத்தம். முயலுக்கு கோரை பற்கள் கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், முயலின் வெட்டும் பற்களும் வெட்டும் பற்களுக்கும் முன்கடவாய் பற்களுக்கும் இடையேயான இடைவெளி பகுதி டயாஸ்டிமா அல்லது பல் இடைவெளி என அழைக்கப்படுகிறது. மெல்லும் போதும் அரைக்கும் போதும் உணவை கையாள்வதற்கு இந்த பல் இடைவெளி பயன்படுகிறது. நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட், வாய்க்குழியின் தளப்பகுதியில் தசையாலான நாக்கு உள்ளது. தாடைகளில் பற்கள் உள்ளன. இதுதான் தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த்து பாயிண்ட், மெல்லிய சுவருடைய குடல்வால் நீட்சி சிறுகுடலும் பெருங்குடலும் சந்திக்கும் இடத்தில் காணப்படுகிறது. இதில் உள்ள பாக்டீரியா செல்லுலோஸை செரிக்க உதவுகிறது. இதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க நீட்டாக.
ஸோ இந்த ஃபோர் பாயிண்ட்ஸ் எழுதின பிறகு ஃபைனலாக இந்த பாயிண்ட் எழுதணும். மேற்கண்ட இந்த பண்புகள் தாவர உண்ணிகளில் ஊட்டத்திற்கு ஏற்றாற்போல் முயலின் உணவு மண்டலத்தில் காணப்படும் காணப்படும் சிறப்பு பண்பாகும். அந்த ஃபோர் பாயிண்ட்ஸ் அந்த செகண்ட் கொஸ்டின் எழுதி முடிச்ச பிறகு இந்த ஃபை ஃபைனல் பாயிண்ட் வந்து எழுதணும். இதையும் எழுதி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். யூனிட் தேர்ட்டீனில் உள்ள மதிப்பு சார் வினாக்கள் இதில் உள்ள டூ கொஸ்டின்ஸ் உள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட் யூனிட் ஃபோர்டீன்குள்ளே ஃபோர்டீன் பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.